கல்வியின் பார்த்திபன் கனவு அத்தியாயம் ஒன்று இரத்தின வியாபாரி அமைதியான நீலக்கடலில் அழகிய அன்ன பறவை போல் வளை விரித்த கப்பல் மேற்கு நோக்கிப் போய்க் கொண்டிருந்தது சூரியன் உதயமாகும் நேரம் அவனுடைய தேஜோ மயமான வரவை எதிர்பார்த்து கீழ்வான முகட்டில் இயற்கை தேவி வர்ண கோலங்கள் போட்டு கொண்டிருந்தாள் கப்பலில் இருந்தவர்களிடையே பரபரப்பு அதிகமாய் காணப்பட்டது அவர்கள் பெரும்பாலும் வர்த்தகர்களாக காணப்பட்டார்கள் எல்லாரும் அவரவர்களுடைய மூட்டைகளை எடுத்து வைத்து கப்பலிலிருந்து இறங்குவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார்கள் சிலர் கப்பல் மேல் தளத்தின் ஓரமாக வந்து மேற்கு திசையை ஆவலுடன் நோக்கினார்கள் இப்படி மேற்கு திக்கை நோக்கி நின்றவர்களில் வாலிப வர்த்தகன் ஒருவன் காணப்பட்டான் பிராயம் இருபது இருபத்தொன்று இருக்கலாம் அவனுடைய உடையிலிருந்தும் அவன் பக்கத்தில் கிடந்த மூட்டையிலிருந்தும் தான் அவனை வியாபாரி என்று சொல்லலாமே தவிர மற்றபடி தோற்றத்தை மட்டும் கவனித்தால் அவன் இராஜ குலத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்லும்படி இருந்தது அவன் வியாபாரியாயிருக்கும் பட்சத்தில் சாதாரண வியாபாரியாயிருக்க முடியாது பெரும் செல்வனான இரத்தின வியாபாரியாகத்தான் இருக்க வேண்டும் கப்பலிலிருந்த மற்றவர்கள் அடிக்கடி அந்த இளம் வர்த்தகன் நிற்கும் இடத்தை நோக்கினார்கள் அப்போது அவர்களுடைய கண்களில் பயபக்தி காணப்பட்டது சிறிது கவலையும் தோன்றியது அந்த வாலிபர் வர்த்தகனோ மற்றவர்களை எல்லாம் சிறிதும் கவனிக்கவில்லை கண்கொட்டாமல் மேற்கு திக்கையை நோக்கிக் கொண்டு நின்றான் அவனுடைய முகத்திலேதான் எத்தனை ஆவல் எவ்வளவு கிளர்ச்சி அவ்வளவு ஆவலுக்கும் கிளர்ச்சிக்கும் என்னதான் காரணமாயிருக்கும் நீண்ட காலம் அந்நிய நாட்டில் இருந்துவிட்டு தாய் நாட்டுக்கு திரும்பி வருகிறானோ இந்த வாலிபன் ஜன்ம பூமியின் தோற்றம் எப்போது கண்ணுக்கு புலனாகும் என்றுதான் இவ்வளவு அவளுடன் பார்த்துக் கொண்டிருக்கிறானோ ஆமாம் அதுதான் உண்மையாயிருக்க வேண்டும் ஏனென்றால் அதோ கொஞ்ச தூரத்தில் கருநிறமாக வரம்பு போல் காணப்படும் பூமியைக் கண்டதும் அவனுடைய முகம் மலர்வதை காண்கிறோம் சூரியனை கண்ட தாமரை இப்படித்தான் மலரும் போலும் சற்று நேரம் அப்படியே அசைவின்றி நிற்கிறான் அந்த வாலிப வியாபாரி ஆரம்பத்தில் வெறும் வரம்பாக மட்டும் தோன்றிய காட்சியானது வரவர மரங்கள் குன்றுகள் கோவில் கோபுரங்களாக மாறிவரும்போது அவனுடைய உள்ளத்தில் ஆனந்தம் பொங்குவதை முகம் காட்டுகிறது இதற்கிடையில் கிழக்கே சூரியனும் ஜகஜோதியாக உதயமாகி தன் வன யாத்திரையைத் தொடங்கினான் கரையையே பார்த்து கொண்டிருந்த வாலிபன் சட்டென்று திரும்பி நோக்கினான் கப்பலில் இருந்தவர்களில் பெரும்பாலோர் அச்சமயம் அவனையே கவனித்துக் கொண்டிருந்தார்களாதலால் அவன் சமிக்னை செய்ததும் உடனே நெருங்கி அவனருகில் வந்து பயபக்தியுடன் நின்றார்கள் நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கிறதா என்று வாலிபன் கேட்டான் இருக்கிறது மகா என்று சொல்லத் தொடங்கிய ஒருவன் சட்டென்று வாயை பொத்திக் கொண்டான் பார்த்தீர்களா இதுதானா நீங்கள் என் கட்டளையை நிறைவேற்றுகிற லட்சணம் என்று வாலிபன் கோபமாய் கேட்டான் மன்னிக்க வேண்டும் சுவாமி என்னுடைய கட்டளையை சத்தியமாய் நிறைவேற்றுவீர்களா நிறைவேற்றுவோம் சுவாமி தாய் நாட்டில் இருக்கும்போது என்னை நீங்கள் சந்திக்க முயலவே கூடாது தெரியுமா தெரியும் சுவாமி ஒருவேளை தற்செயலாய் சந்தித்தால் என்னை தெரிந்ததாக காட்டிக்கொள்ள கூடாது சித்தப்படி நடக்கிறோம் அடுத்த அமாவாசை அமாவாசையன்று எல்லாரும் இந்த துறைமுகத்திற்கு வந்துவிட வேண்டும் வந்துவிடுகிறோம் அன்று நான் எக்காரணத்தினாலாவது கப்பலுக்கு வந்து சேராவிட்டால் என்னைப் பற்றி எவ்விதம் விசாரிப்பீர்கள் இரத்தின வியாபாரி தேவசேனர் என்று விசாரிக்கிறோம் இதிலெல்லாம் கொஞ்சங்கூட தவறக்கூடாது இல்லை சுவாமி மேற்படி வாலிப இரத்தின வியாபாரி உண்மையில் யார் என்பதை நேயர்கள் இதற்குள்ளாக ஊகித்துக் கொண்டிருக்கலாம் ஆம் பார்த்திப சோழ மகாராஜாவின் புதல்வனும் தற்போது செண்பக தீவின் அரசனுமான தான் அவன் சென்ற அத்தியாயத்தில் கூறிய சம்பவங்கள் நடந்து ஏறக்குறைய மூன்று வருஷங்கள் ஆகிவிட்டன இந்த மூன்று வருஷத்தில் விக்கிரமனுடைய ஆட்சியில் செண்பக தீவு எல்லா துறைகளிலும் முன்னேற்றமடைந்து பேரும் புகழும் அடைந்து வந்தது விக்கிரமனுடைய வரவுக்குப் பிறகு ஒரே தடவை செண்பக தீவின் மீது பகைவர் படையெடுத்து வந்தார்கள் அவர்களுக்கு நேர்ந்த கதியை அறிந்த பிறகு செண்பக தீவின் மீது படையெடுக்க யாரும் துணியவில்லை அதற்கு மாறாக விக்கிரமனுடைய தலைமையில் செண்பக தீவின் படை வீரர்கள் வேறு தீவுகளின் மேல் படையெடுத்து சென்று அந்த தீவுகளிலெல்லாம் புலிக்கொடியை கொடியை நாட்டிவிட்டு திரும்பினார்கள் விக்கிரமனுடைய வீர பிரதாபங்களையும் மேதா விலாசத்தையும் மற்ற உயர்குணங்களையும் பற்றிய கீர்த்தியானது தூர தூரத்திலேயுள்ள தீவாந்திரங்களிலெல்லாம் பரவத் தொடங்கியது பல தீவுகளிலுள்ள ஜனங்கள் நல்லாட்சியையும் பாதுகாப்பையும் விரும்பி தாங்களே விக்கிரமனுடைய ஆட்சிக்குள் வந்து கொண்டிருந்தார்கள் இந்த மூன்று வருஷ காலத்தில் விக்கிரமன் தன்னுடைய தாயாரையாவது தாய் நாட்டையாவது மறந்து விடவில்லை மற்றும் பல்லவ சாம்ராஜ்ய தலைநகரின் வீதியில் அவன் கண்ட இளநங்கையின் சந்திர வதனத்தையும் அவனால் மறக்க முடியவில்லை செண்பகத்தீவின் பிரஜைகள் தங்களுடைய பாக்கிய வசத்தினால் கிடைத்த புதிய அரசனின் வம்சம் நீடூழி விளங்க வேண்டுமென்னும் ஆசையுடன் விக்கிரமனுடைய விவாகத்தை குறித்து சிலமுறை விஜாபனம் செய்து கொண்டார்கள் மகாராஜா விடை கொடுத்தால் தாய்நாட்டுக்கு சென்று சிறந்த அரசர் குலத்து பெண்ணை மனம் பேசி வருவதாகவும் சொன்னார்கள் அப்போதெல்லாம் விக்கிரமன் அவர்களுடைய விஜாபனத்தை மறுதளித்து விவாகத்தை பற்றி தன்னுடைய பரிபூரண வெறுப்பையும் தெரிவித்தான் இதற்கு அடிப்படையான காரணம் அந்த காஞ்சி நகர் பெண்ணினுடைய கருவிழிகள் ஞாபகந்தானோ என்னவோ யாருக்கு தெரியும் நாளாக ஆக விக்கிரமன் செண்பக தீவில் தன்னுடைய தனிமையை அதிகமாய் உணரத் தொடங்கினான் எவ்வளவோ ஜனக்கூட்டத்துக்கு நடுவில் இருந்தும் தான் துணையின்றி தனித்திருப்பதை அவன் கண்டான் வெற்றியும் புகழும் செல்வாக்கும் திரளான மக்களின் போற்றுதலும் இருந்தும் அவனுடைய இதயத்தில் நிறைவு ஏற்படவில்லை அதில் ஒரு மூளை சூன்யமாக இருந்தது அந்த சூன்ய மூலையானது நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டு வந்தது நீண்ட நயனங்களையுடைய அந்தப் அந்த பெண் மட்டும் இங்கே என் அருகில் இருந்தால் என்ற எண்ணம் அடிக்கடி உண்டாயிற்று அது அவனுக்கு அளவிலாத வேதனையை அளித்தது அந்த வேதனை தரும் எண்ணத்தை அவனால் மறக்க முடியாமல் இருந்ததோடு அந்த வேதனையின் நடுவிலேயே ஒருவித இன்பமும் இருப்பதை அவன் உணர்ந்தான் தன்னை அறியாமல் அடிக்கடி அவன் பெருமூச்சு விட்டான் சில சமயம் அவனுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட பெண்ணின் முகம் அவன் மனக்கண்ணின் முன்னால் தோன்றும்போது அவனுடைய இருதயமானது விரிந்து பொங்கி மேல் நோக்கி எழுந்து நெஞ்சை அடைத்து விடுவது போல் உணர்ச்சி உண்டாகும் வேதனையுடன் இன்பமும் கலந்து உண்டாக்கிய இந்த ஞாபகத்தை அவன் ஓரளவு மறப்பதற்கு உதவியான ஒரு சம்பவம் இரண்டு மாதத்திற்கு முன்பு நேர்ந்தது ஒருநாள் இரவு விக்கிரமனுடைய கனவில் அருள்மொழி ராணி தோன்றினாள் மகாராணிக்குரிய ஆடை ஆபரணங்கள் ஒன்றுமில்லாமல் தூயவளை கலையொடுத்தி விபூதி ருத்திராட்சம் அணிந்து அவள் சிவபக்தியில் கனிந்த சிவவிரதையாக காட்சி தந்தாள் முன் எப்போதையும் விட அவளுடைய முகத்தில் தேஜஸ் அதிகமாக ஜொலித்தது நாவில் நமசிவாய மந்திரத்தை ஜபித்து கொண்டு வந்த அருள்மொழி தேவி விக்கிரமனை கனிவு ததும்ப நோக்கி குழந்தாய் எனக்கு விடை கொடு என்றாள் விக்கிரமன் ஒன்றும் புரியாமல் திகைத்து அம்மா இத்தனை நாள் கழித்து இப்போது தானே உன்னை பார்த்தேன் அதற்குள் போக விடை கேட்கிறாயே எங்கே போகப் போகிறாய் என்றான் அருள்மொழி ராணி அதற்கு விடை கூறாமல் அப்பா குழந்தாய் நான் ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டேன் அதை நீ நிறைவேற்றி தர வேண்டும் முக்கியமாக அதன் பொருட்டே உன்னை பார்க்க வந்தேன் என்றாள் என்ன வாக்குறுதி அம்மா யாருக்கு கொடுத்தாய் சக்கரவர்த்தியின் மகள் குந்தவியை நீ கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் விக்கிரமன் திடுக்கிட்டு இது என்ன அம்மா சொல்கிறாய் சக்கரவர்த்தி மகளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் யாருக்கு இம்மாதிரி வாக்கு கொடுத்தாய் என்று கேட்டான் சிவனடியாருக்கு வாக்கு கொடுத்தேன் குழந்தாய் இராமபிரான் தகப்பனாரின் வாக்கை நிறைவேற்றியது போல் நீ என்னுடைய வாக்கை காப்பாற்ற வேண்டும் இவ்விதம் சொல்லிவிட்டு அருள்மொழி தேவி விக்கிரமனுடைய அருகில் நெருங்கி அவனுடைய சிரசின் மீது கையை வைத்து ஆசீர்வதித்தாள் உடனே விக்கிரமன் கண் விழித்து எழுந்தான் நல்ல வேளை இதெல்லாம் கனவாய் போயிற்றே என்று சந்தோஷப்பட்டான் கனவில் கண்டதெல்லாம் வெறும் சித்தப்பிரமை என்பதில் மையமில்லை பழைய பேச்சுகளும் நினைவுகளும் குழம்பி இப்படி கனவாக தோன்றியிருக்க வேண்டும் இல்லாவிடில் இத்தனையும் நடந்த பிறகு சக்கரவர்த்தி மகளை கல்யாணம் செய்து கொள் என்று தாய் தனக்கு கட்டளையிடுவாளா இதை பற்றி சிவனடியாருக்கு அவள் ஏன் வாக்கு கொடுக்க வேண்டும் ஆனாலும் இந்த கனவுதான் விக்கிரமன் காஞ்சி நகர் பெண்ணின் நினைவை ஒருவாறு மறப்பதற்கு உதவி செய்தது கனவு கண்டது முதல் அவனுக்கு தன் அன்னையை பார்க்க வேண்டுமென்ற ஆசை மிகுந்தது அவள் எங்கே இருக்கிறாளோ தன்னை காணாமல் எவ்விதம் பரிதவிக்கிறாளோ அன்று முதல் தாய் நாட்டுக்கு திரும்பி போக வேண்டுமென்ற ஆர்வம் விக்கிரமனுடைய உள்ளத்தில் பொங்கத் தொடங்கிற்று போய் அன்னையை இங்கே அழைத்து கொண்டு வந்துவிடலாம் தந்தை கொடுத்து விட்டு போன சோழர் குலத்து வீரவாளையும் திருக்குறளையும் எடுத்துக்கொண்டு வரலாம் இவ்விதம் தீர்மானித்து கொண்டு மந்திரி பிரதானிகளிடமும் மற்றுமுள்ள முக்கிய பிரஜைகளிடமும் தன் தீர்மானத்தை தெரிவித்தான் அவர்கள் எவ்வளவோ ஆட்சேபித்தும் விக்கிரமனுடைய உறுதியை மாற்ற முடியவில்லை ஒருவேளை திரும்பி வரும்போது உங்களுக்கு ஒரு மகாராணியை அழைத்து கொண்டு வந்தாலும் வருவேன் என்று விக்கிரமன் விளையாட்டாக சொன்னது அவர்களுக்கு ஒருவாறு திருப்தி அளித்தது ஆகவே தாய் நாட்டுக்கு போக சகல வசதிகளுடன் வர்த்தக கப்பல் ஒன்று சித்தமாயிற்று அந்த கப்பலில் இரத்தின வியாபாரியாக வேஷம் பூண்டு விக்கிரமன் பிரயாணமானான் வர்த்தக வேஷம் தரித்த மெய்காவலர் சிலரும் செண்பக தீவின் நிஜ வியாபாரிகள் சிலரும் அவனுடன் கப்பலில் புறப்பட்டார்கள் தாய் நாட்டில் எந்த துறைமுகத்தில் இறங்குவது என்பது பற்றி கொஞ்சம் சர்ச்சை நடந்தது விக்கிரமன் முக்கியமாக போக விரும்பிய இடம் உறையூராதலால் நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இறங்கலாம் என்று மற்றவர்கள் சொன்னார்கள் ஆனால் விக்கிரமனோ மாமல்லபுரத்துக்கே போக வேண்டும் என்றான் அவன் குழந்தையாயிருந்த காலத்திலிருந்து மாமல்லபுரத்து சிற்ப வேலைகளை பற்றி கேட்டிருந்தான் அவற்றை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு நெடுநாளாக உண்டு பல்லவ வீரர்கள் அவனை சிறைப்படுத்தி கொண்டு வந்து மாமல்லபுரத்து கடற்கரையில் கப்பலேற்றிய போதே ஐயோ இவ்வூரின் சிறந்த சிற்பங்களை பார்க்காமல் போகிறோமே என்று வருந்தினான் இப்போது அங்கே இறங்கினால் அந்த ஆசை நிறைவேறும் அல்லவா இதுவன்றி இன்னொரு முக்கிய நோக்கமும் இருந்தது தாய் நாட்டிலிருந்து சிறந்த சிற்பிகளையும் சித்திரக்காரர்களையும் செண்பகத்தீவுக்கு அழைத்து போக அவன் விரும்பினான் நாளடைவில் செண்பகத்தீவை ஓர் அற்புத கூடமாகவே செய்துவிட வேண்டும் என்பது அவன் கொண்டிருந்த மனோரதம் அத்தகைய சிற்பங்களையும் சித்திரக்காரர்களையும் மாமல்லபுரத்திலல்லாமல் வேறு எங்கே கண்டுபிடிக்க முடியும் சோழ நாடுதான் இப்போது பழைய பெருமையெல்லாம் போய் பாழடைந்து கிடக்கிறதே இதையெல்லாம் தவிர ஒருவேளை விக்கிரமன் மாமல்லபுரத்தில் இறங்க விரும்பியதற்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கலாம் காஞ்சிநகர் வீதியிலும் பின்னர் மாமல்லபுரத்து கடற்கரையிலும் அவன் பார்த்த இளநங்கையை மீண்டும் ஒருகால் பார்க்கக்கூடுமோ என்ற ஆசை அவன் உள்ளத்தின் அடிவாரத்தில் கிடந்திருக்கக்கூடும் இது விக்கிரமனுக்குக் கூட தெரியாமலும் இருக்கலாம் மனித உள்ளத்தின் அந்தரங்க மர்மம் அனைத்தையும் அறிந்து விட்டதாக யார்தான் சொல்ல முடியும் இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்